ராஜகிரி கரைமேல் அழகர் ஐயனார் ஆலய மகா கும்பாபிஷேகம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே ராஜகிரியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு கரைமேல் அழகர் ஐயனார் ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு திருப்பணிகள் நடைபெற்று முடிவுற்ற நிலையில் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உட்பட 4 கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று மகா பூர்ணாகதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருக்கைலாய வாத்தியங்கள் முழங்க கரைமேல் அழகர், யானை மேல் அழகர், பரிமேல் அழகர் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கிராம மக்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.